ETamil News பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐபிஎல் ரிவ்யூல பார்க்க வேண்டிய மேட்ச் என்னன்னு பார்த்தோம்னா Delhi Capitals versus Lucknow Super Giants. இன்னைக்கு நைட்டு ஏழரை மணிக்கு சரியா நடக்க போகுது. ஸோ செவன் ஓ கிளாக் டாஸ் போடுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அது. இதுல முக்கியமா நம்ம சில விஷயங்களை வந்து பார்க்கலாம். இன்னைக்கு நடக்க வேண்டிய மேட்ச் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் மைதானத்துல தான் நடக்க போகுது. ஸோ இந்த கிரவுண்டு பத்தியான ரிப்போர்ட்ஸ் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸோ இது வந்து ஒரு பேலன்ஸ்டான ஒரு கிரவுண்டு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. ஸோ இது ஒரு எக்ஸ்பெக்டட் ரன்ஸ் வந்து one one hundred sixty to one hundred seventy வரைக்கும் தான் எடுக்க முடியும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து தொடர்ச்சியா சொல்றாங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பவுலிங் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு கூடுதல் எட்ஜி அப்படின்ற மாதிரி இந்த கிரவுண்டை பத்தியான ரிப்போர்ட்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் தொடர்ச்சியா சொல்லிட்டு வராங்க. L S G versus D C head to head அவங்க சந்திச்சிருக்கக்கூடிய மேட்ச் மொத்தம் அஞ்சு மேட்ச். அந்த அஞ்சு மேட்ச்ல எல்எஸ்ஜி மூணு மேட்ச், டிசி ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கு. ஸோ லீடிங்ல இருக்கக்கூடியது எல்எஸ்ஜி தான் நம்ம வந்து கடந்த ட்ராக் ரெக்கார்ட்ல பார்க்கிறோம். இந்த மேட்சை பற்றியான விவரத்துக்கு போறதுக்கு முன்னாடி எல்எஸ்ஜில எக்கச்சக்க லேக்னஸ் இருக்குங்க, எக்கச்சக்கமான பின்னடைவுகள், எக்கச்சக்கமான ஏழரை சனின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சனி வந்து எல்எஸ்ஜிக்கு பிடிச்சிக்கிச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா எக்கச்சக்கமான பிளேயர்ஸ் வந்து இன்ஜுரியில வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அதுல பார்த்தோம் அப்படின்னா ஆவேஷ் கான், மயங்க் யாதவ், ஆகாஷ் தீப், ஸோ இந்த மாதிரியான பிளேயர்ஸ் வந்து பாதி இன்ஜுரிஸ்ல இருக்காங்க, அவங்க இன்னும் மீறலை. மேலும் முஹசின் கான் அவர்கள் வந்து ரூல்ட் அவுட்டே ஆயிருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய பின்னடைவாகவும் வந்து எல்எஸ்ஜிக்கு பார்க்கப்படுது. ஸோ அவரை ரீப்ளேஸ் பண்றது தான் நம்ம முன்னாள் சிஎஸ்கே உன்னுடைய பிளேயரா இருக்கக்கூடிய ஷார்துல் தாக்கூர் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஷார்துல் தாக்கூருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம ரசிகர்களுக்கு எல்லாம் தெரியும். சிஎஸ்கேல இருக்கும் போதே அவர் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. ஸோ மொஹசின் கானுக்கு அவர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் தரக்கூடிய அளவுக்கு அவர் ஒர்த்தா அப்படின்னு ரசிகர்களே நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அதே போல டெல்லி கேபிட்டல்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு பின்னடைவு இருக்குன்னு தான் சொல்லணும். அவங்க ஹாரி புரூக்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ பட் ஆனால் ஹாரி புரூக் வந்து அவங்களுக்கு வந்து ரூல்ட் அவுட் ஆயிருக்காரு. ஸோ இன்ஜுரி காரணமாக. ஸோ டிசியில் வந்து ஹாரி புரூக்கும் வந்து இந்த ஐபிஎல்ல விட்டு விலகிறத ஒரு கூடுதல் தகவலாக பார்க்குறோம். ஸோ இப்போ ஒரு பக்கம் பார்க்குறோம் டிசியில் பேட்டிங் லைனப்பும் பார்க்குறோம், பவுலிங் லைனப்பும் பார்க்குறோம். ஸோ ஓரளவு பேலன்ஸ்டாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு வந்து அமைஞ்சிருக்கு. பட் ஆனால் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ்ல துரதிருஷ்டவசமாக வந்து பேட்டிங் லைனப் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் பவுலிங் லைன் லைனப் என்பது மிகவும் பெரிய ஒரு கேள்விக்குறியாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மேட்ச் ஒன் சைடடாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா, அல்லது எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் வந்து எந்த அளவுக்கு வந்து கன்சிஸ்டன்ஸா விளையாடுறாங்களோ அது சார்ந்துதான் வந்து எல்எஸ்ஜியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விதத்துல இருக்கு அப்படின்ற மாதிரியான அனாலிசிஸ்லாம் எக்ஸ்பர்ட் சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. ஸோ இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா பேட்ஸ்மேன் வந்து கே எல் ராகுல் இருக்காரு. ஸோ இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்து தொடர்ச்சியா தன்னுடைய கிளாஸை வந்து அவர் நிரூபிச்சுட்டு இருக்கதா நம்ம சொல்ல முடியும். அதே போல கேப்டனா அக்ஷர் பட்டேல், அவர் அவர் வந்து தன்னுடைய ஆல்ரவுண்டரை வந்து அவ்வளோ திறமை வாய்ந்த ஒரு தன்னுடைய அந்த திறமையை வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. இன்டர்நேஷனல் மேட்சஸ்லையும் சரி, இந்த மாதிரி பிரான்ச்சைசஸ்லையும் சரி, அவர் வந்து அவ்வளோ சிறப்பாக தன்னுடைய பவுலிங்லையும் சரி, ஸ்பின் பவுலிங்லையும் சரி, பேட்டிங்லையும் சரி, அவர் ஒரு ஆல்ரவுண்டரா, ஒரு சிறந்த ஆல்ரவுண்டரா வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு உருவெடுத்திருக்கிறதா தான் சொல்லணும். அடுத்து ஃபாஃப் டூ பிளஸிஸ், நம்மளுடைய என்னுடைய நம்மளுடைய சென்னை சூப்பர் கிங்ஸ் இருந்தவர், அவரை வந்து ஒரு பேஸ் பிரைஸ்ல வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் எடுத்திருக்காங்க. So but it's good pick. அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான கை. பட் ஆனால் இன்னும் இன்னும் maybe one or two years அவங்க வேணா விளையாடலாம். ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்ட நெருங்கி வந்துட்டார் அவர். ஸோ ஃபாஃப் டூ பிளஸிஸும் ஒரு நல்ல ஒரு பேட்ஸ்மேன் இருக்கிறாரு. அதே போல அபிஷேக் பொரல், கிறிஸ்டன் ஸ்டப்ஸ், இது மாதிரியான பேட்டிங் லைனப்பும் ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. பவுலிங் லைனப்பும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கு. மிச்சல் ஸ்டார்க் லாஸ்ட் இயர் அதிகமான விலைக்கு போன ஒரு பிளேயர்னு சொல்லணும். எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஐபிஎல்லுக்கு உள்ள நுழைஞ்சி அவ்வளோ பெரிய தொகைக்கு இருபத்தி நாலு கோடியே எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு போனாரு. இந்த ஆண்டு வந்து அந்த அளவுக்கு போல ஒரு சுமாரான ஒரு ரேட்டுக்கு போனாலுமே கூட இவரிடமிருந்து ஒரு அதிகமான ஒரு அது எதிர்பார்ப்பு வந்து எதிர்பார்க்கப்படுது. இவர் பவுலிங் லைனப் வந்து டிசியில கடப்பார பவுலிங் லைனப் தான் சொல்லணும். மிச்சல் ஸ்டார்க் அதுல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர். அதே போல குல்தீப் யாதவ், இந்தியா அதாவது இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு பக்கபலமா ஒரு ஸ்பின் பவுலிங்னால பேட்ஸ்மேன்களை வந்து திணறடிக்க வச்சாரு அவருடைய ஸ்பின்னுடைய திறமையினால அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வார்த்தைகளால சொல்லி விவரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஒரு மெயின் ஸ்பின்னர், கீ ஸ்பின்னர்னே சொல்லலாம் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு. அதே போல நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு புதல்வர் டி நடராஜன், இவர் வந்து யார்கர் யார்கர் மன்னர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு யார்கரை வந்து ஸ்விங் ஸ்விங்னு அப்படியே போட்டு காலில் போட்டு நேரா தாக்குவாரு டி நடராஜன், தங்கராசு நடராஜன். ஸோ இது மாதிரி பேட்டிங் லைனுக்கும் சரி, பவுலிங் லைனுக்கும் சரி, நல்ல ஒரு பேலன்ஸ்டான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அணியா டெல்லி கேபிட்டல்ஸ் இருக்குது நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து லக்னோவை பார்க்குறோம். லக்னோவை பார்க்கும்பொழுது ரிஷப் பண்ட், இவர் மேல எக்கச்சக்க எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க நிச்சயமா. ஏன்னா இதுல பண்ட் பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா நிச்சயமா சென்ற ஆண்டு லக்னோ சூப்பர் ஜெயின்ஸுடைய ஓனர் கே எல் ராகுல் அவர்கள்ட்ட வந்து எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தாரு, பட் ஆனா எந்த அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆனாரு அதுதான் நான் இங்க சொல்ல விரும்புறேன். லாஸ்ட் இயர் எல்லாரும் முன்னாடியும் மேட்ச் நடந்து கொண்டிருக்கும் போதே லக்னோ சூப்பர் ஜெயின்ஸோட ஓனர் கே எல் ராகுல் முன்னிலையிலே வந்து தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாரு. நீங்க எந்த மாதிரி விளையாடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே அது புரியுற அளவுக்கு தன்னுடைய அதிருப்தியா ஆன் கேமரா மூலம் அவ்வளவு வெளிப்படையா வந்து வெளிப்படுத்தினார். அதனோட விளைவாக தான் நீட்சியாக தான் வந்து கே எல் ராகுல் எல்எஸ்ஜி டீமை விட்டு நீக்கப்பட்டாரா அல்லது அவரே அதிருப்தியின் வாயிலாக வந்து வெளியே வந்தாரா அப்படிங்கிற ஒரு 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 கருத்தும் வந்து பேசப்பட்டு வந்தது. ஸோ பண்ட் மீல ஏன்னா இந்த ஆப்ஷன்ல வந்து அதிகமான விலைக்கு போனவர் ரிஷப் பண்ட் தான். டுவெண்ட்டி செவன் க்ரோஸ்க்கு வந்து போயிருக்கிறாரு ரிஷப் பண்ட். ஸோ ரிஷப் பண்டினுடைய அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன், அவருடைய பேட்டிங், அவருடைய விக்கெட் கீப்பிங் வந்து மிகவும் மிகவும் குரூஷியலா இருக்கு. அந்த டீமினுடைய பேக் போனாவே ரிஷப் பண்ட் தான் இருக்கிறாரு. அதுக்கடுத்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிக்கோலஸ் பூரன். நிக்கோலஸ் பூரன் வந்து நம்ம சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரூட்டல் பேட்ஸ்மேன். ஸோ மிடில் ஆர்டர்ல ஏதேனும் கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் சரி, ஸோ ரிக்வயர்டு ரன் ரன்ஸ் வேணும், இந்த ரன்ஸ் வேணும் அப்படின்னா வந்து அந்த அந்த சமயத்தில் வந்து குரல் கொடுக்கக்கூடிய பவர் பேட்ஸ்மேனாக இருக்கக்கூடியவர் வந்து நிக்கோலஸ் பூரன். ஸோ நிக்கோலஸ் பூரன் ஒரு கீ பேட்ஸ்மேனாக இந்த இதில் பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் டேவிட் மில்லருங்க, மறந்துடாதீங்க. குஜராத் டைட்டன்ஸ்ல கடந்த ஆண்டு கடந்த ஆண்டும் சரி, அதுக்கு அதுக்கு முந்தின ஆண்டும் சரி, ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பிளேயர். குஜராத் டைட்டன்ஸ் ஏன் அவரை வெளியிட்டாங்க வெளியிட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட எங்களை மாதிரியான ஆட்களுக்கெல்லாம் வந்து எழும்புது. அவர் வெற்றியை கோப்பையை வாங்கி வாங்கி தர்றது கூட அவர் வந்து முக்கிய முக்கிய வந்து பங்காற்றி இருக்கிறாரு. இந்த லாஸ்ட் ஒரு டோர்னமெண்ட்ஸ்ல கூட அவர் வந்து நல்லாவே பிளே பண்ணியிருந்தாரு. ஸோ இவையெல்லாம் வந்து பார்க்கும்போது batting lineup okay, it's good for L S G, but bowling lineup தான் இங்கே வந்து மீண்டும் வந்து கேள்விக்குறியாகுது. பவுலிங் லைனப்ல சம் லேக்னஸ் இருக்கு. ரவி பிஷ்னாய் போன்ற ஒரு ஸ்பின் பவுலர்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரவி ரவி பிஷ்னாய் ஏற்கனவே கே எல் ராகுலுக்கு வந்து டீம்மேட்டு. ஸோ மிடில் ஆர்டர்ல வந்து ரவி பிஷ்னாயினுடைய பவுலிங்கை வந்து லெக் ஸ்பின்னை வந்து அவங்க எப்படி வந்து எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பரபரப்பா ஒரு நல்ல ரசிகர்களுக்கு வந்து பரபரப்பு பஞ்சம் இல்லாத ஒரு மேட்சா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ சுருக்கமா சொல்லணும்னா எல்எஸ்ஜிக்கு பேட்டிங் பவர் நல்லாவே இருக்குங்க. குறிப்பா பண்ட், பூரான், மில்லர். ஸோ இந்த மூணு பேருடைய பேட்டிங் வந்து நம்ம விவரிச்சு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ இவர்களுக்கான இவர்களுடைய பேட்டிங் ஸ்கில் என்பது அவ்வளவு அபரிதமானது, ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருக்குது எல்எஸ்ஜிக்கு. ஸோ பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்எஸ்ஜிக்கு it's very good. But ஆனால் பவுலிங்ல தான் சம் லேக்னஸ் இருக்குது, இன்ஜூரிஸும் இருக்குது, ரூல்ட் அவுட்டும் மோசின் கான் ஆயிருக்காரு. ஸோ பேட்டிங்ல வந்து அவங்களுக்கு இருந்தாலும் பவுலிங் எந்த அளவுக்கு அவங்க சமாளிக்க போறாங்க எல்எஸ்ஜி அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. ஸோ இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எப்படி கணிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கிரவுண்ட்ல யார் ஃபர்ஸ்ட் பவுலிங் எடுத்து ஸோ அதில் வந்து ஒரு hundred sixty to hundred செவன்ட்டிக்குள்ளார எவ்வளோ எவ்வளோ சுருக்கமாக மடக்கி போட முடியுமோ அவ்வளோக்குள்ள வந்து செகண்ட் பேட்டிங்கில் வந்து அவங்க அவ்வளோ சீக்கிரமாக சேஸ் பண்ணிடலாம். அந்த கிரவுண்டுக்கு இது உகந்தது. ஸோ பேலன்ஸ்டு கிரவுண்டு கிரவுண்டுங்கிறதுனால போத் பவுலிங் அண்ட் பேட்டிங்க்கு வந்து ஒரு நடுநிலையான ஒரு ஃபீல்டிங்காக தான் இருக்கும், நடுநிலையான ஒரு பிச்சாக தான் இருக்கும் அப்படின்னு தான் எக்ஸ்பர்ட்ஸால் வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டிசிக்கு தான் எட்ஜ் இருக்கு. ஸோ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து வின்னிங் பர்சன்டேஜ் வந்து டிசிக்கு கொடுக்குறத நம்ம பார்க்குறோம். தென் ஃபேண்டசி லெவன் பிக்ஸை நம்ம பார்த்துருவோம். Axar Patel, Faf du Plessis, Abhishek Porel, Mitchell Starc, Kuldeep Yadav, Natarajan, Rishabh Pant, Nicholas Pooran, David Miller, Ravi Bishnoi, Mitchell Marsh. Captain Rao K L Rahul, du Plessis, vice captain David Miller, Nicholas Pooran. இது மாதிரி நான் தொடர்ச்சியாக அந்தந்த தேதிக்கு நடக்கக்கூடிய ஐபிஎல் மேட்ச் சம்பந்தமான அனாலிசிஸ் மற்றும் விமர்சனங்களை பார்ப்பதற்கு தொடர்ந்து ETamil நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.